சிரிசுதான் துமா துண்டு ஒரு கையாங்கலாம் உன்னுடைய இதயத்தை கேக்குறேன் மற்றவங்களுக்கெல்லாம் நீ வீடு வாடகை விடுற உன்னுடைய இதயத்தை எனக்கு வாடகை விட கூடாதா ஐ மீன் என்ன லவ் பண்ண கூடாதா நீங்க என்ன லவ் பண்றது தப்பு இல்ல எனக்கு சாயந்தரம்னா கண்ணு தெரியாது மாலை கண் வியாதி இப்ப நீங்க எழுவுறீங்க

என்னுடைய கம்ப்யூட்டர் மைண்ட கசக்கி புழிஞ்சி கணக்கு போட்டு பார்த்தா ஒரு வழி பிரகாசமா தெரியுது சொல்லுங்க பிரதர் அந்த வழிய நடக்கிற கண்டிப்பா நடக்கணும் கண்டிப்பா நடப்ப இந்த பொண்ண மறந்துரு ராஜாப்பா வீடு விஷயம் என்னாச்சு பிரதாப்ப நம்ம ரேஞ்சுக்கு எதுவும் கிடைக்கல எல்லாம் கச்சடா கிராக்கியா இருக்கு பிரதாப் அது என்ன படி எவனோ நம்ம ஊர் இருப்பான்னு நினைக்கிறேன் அங்க போய் காபி குடுத்துக்கிட்டே விசாரிப்பா இவன்ட்டானுல சார் உங்க ஊரு நீலகிரியா இல்ல கிருஷ்ணகிரி எது இந்த அடிக்கடி கிழியுமே அந்த கிருஷ்ணகிரியா அது இருக்கட்டும் இங்க வாடகைக்கு இடம் கிடைக்குமா வாடகைக்கு கிடைக்காது விலைக்கு கிடைக்கும் இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்குது உலகத்துல ஒருத்தர மாதிரி ஒன்பது பேருக்கு குரல் இருக்கும் சொல்லுவாங்க அது எனக்கு தெரியாது ஒன்பது மாதிரி ஒரு குரல் இருக்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன் அதை இப்ப நேரடியாக பாக்குறேன் ஆமா ஏன் சார் முகத்தை மூடிட்டா பேசுறீங்க இன்னைக்கு முகமூடி விரதம் எந்த கன்றாவையும் நான் கண்ணால பாக்குறது இல்ல ரொம்ப வசதியா போச்சு சாப்பிட்டு படவே கொடுக்காம போயிட்டு இந்த வித்திலை பார்த்தா ஓஞ்சாவம் தான் வருது அப்ப பார்த்தா, அது உனக்கு தானே தெரியப்பட்டி செட்ட பண்ணிக்கிட்டு இருக்க ட்ரௌசர் போட்டிருக்கா விரல் வழியாக்குற அதாவது இந்த உலகத்திலே நம்மள மாதிரி ஜோடி யாருமே இல்லையா சொல்றா மேடம் நம்ம என்ன சொல்றா ரொம்ப அழகா இருக்கிறான்

பாம்பு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணனும்னா நாங்க சினிமால பெட் வச்சு தான் எடுப்போம் அதான் வசதி ஏன் சார் உங்ககிட்ட பாம்புலாம் இருக்கா இருக்கு ரூம்ல கூடியில வச்சிருது நாளைக்கு வந்து காட்டு என்ன குரு வணக்கம் இதே மாதிரி நீ செய்ய கத்துக்கணும் என்ன அப்படி பாக்குற இனிமே எல்லாமே அவர்தான் அவர் சொல்லலாம் செய்யணும் நீ இப்ப ஒண்ணு செய்யணும் என்னங்க கதவை சாத்திட்டு வெளியே போய் நிக்கணும் சரிங்க அது மட்டும் முடியாது நான் எட்டிக்கிற போறவன் இங்கதான் இருப்பேன் நீ பக்கத்திலேயே இருக்கணும்னா எல்லாத்துக்கும் ஆட்சி காமுக்கு போடணும் வா ஓகே நடுவுல ஏதாவது பேசுன உன்னை கொண்டுடுவேன் சரிங்க ரெடி லெட் அஸ் கோ டு ப்ரொஃபஷன்

மாஸ்டர் பாம்பு டான்ஸ் கத்துக் கொடுங்க மாஸ்டர் ஏ அச்சக்கு ஏ அமுக்கு எப்படி இருந்தது அச்சுக்கே அமுக்கு இனிமே நான் தாண்டா உனக்கு இல்ல இல்ல

இருளப்பன் சாரா வாங்க வாங்க உட்காருங்க என்ன வாசன மூக்கு தொலைக்குது கையில என்ன மல்லிகை பூவா தலையில வச்சு விடணுமா வச்சு விடுங்களேன் பூவை போய் வாயில வைக்கிறீங்க ஓ, அல்பாபா என்னங்க சொல்றீங்க அதுக்குள்ள மூடு வந்துருச்சா இது வெறும் ஒத்திக்கதா அத மறந்துடாதீங்க ఎన్న వేణో బంబ మొమ్మ బంబ ముత్త వేణుమా

கடவுளே மறுபடியும் <Ottawa> <gli apprentice>. <spindle> <t salvarle>